ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த ஸ்வீட் என்னென்னா தேங்காய் பருப்பி. அது ரொம்ப நல்லா தேங்காய் வந்து உடம்புக்கு நல்லது தான். நம்ம அது ஒரு குளிர்ச்சியான ஒரு இது. அதில் வந்து நம்ம தேங்காய் பருப்பி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான தேங்காய் பருப்பி செய்யலாம். அதுக்கு ஒரு கப்பு நல்ல முத்துன காயாக நெருக்காயாக இருக்கணும். அந்த மாதிரி காயை நல்லா எடுத்து நல்லா கொஞ்சம் அமுத்தி வச்சுருக்கிறேன். இது ஒரு கப்பு, இது ஒரு பெரிய முழு தேங்காய். இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டு வந்துடலாம். அந்த மேலே இருக்க ப்ரௌன் எல்லாம் எடுத்துடணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு 3 ஏலக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 3 ஏலக்காய் இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடிச்சிட்டு வந்துடலாம். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு அடித்தாச்சு. இப்போ இதை ஒரு குக்கர் வச்சுட்டேன். அது கொஞ்சம் கனமாக இருக்கும், அடிக்கனமானது. அதனால இதில் வச்சு நம்ம அதை வறுத்துக்கலாம். தேங்காய் பூவை இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா அடுப்பை அந்த குக்கர் சூடேறினோடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். தேங்காய் வந்து கலர் மாறக்கூடாது. இந்த தேங்காய் பூ இதை நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து சூடேறினோடனே அடுப்பை வந்து இந்த பேன் சூடேறினோடனே நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இப்போ வறுவட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முதல்ல ஊற்றினோம்னா அந்த செவந்துக்கும், அதனால கொஞ்சம் அந்த ஈரம் போனதுக்கப்புறம் நம்ம பாதியில் ஊற்றி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அப்படியே அடியில் அந்த தேங்காய் போய் ஒட்டி நமக்கு அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். அப்போ நம்ம வந்து வேக வேகமாக கிளறிக்கணும். செவக்க விட்டுறக்கூடாது, அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. அந்த நெய்யோட ஒரு வாசனை வரும். அது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போதும் அந்த தேங்காய் பூவோட இந்த நெய்யோட சேர்ற போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இது போதும். இதை நம்ம இறக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வறுவட்டுருச்சு சலசலன்னு. இந்த மாதிரி அடி பிடிக்காமல் இருக்கணும். இதில் வந்து இந்த செவந்து பிடிச்சிச்சின்னா கலர் மாறி போயிடும். நமக்கு இந்த மாதிரி இருக்கணும், ட்ரையாக. போதும், இறக்கிடலாம். நல்லா ட்ரையாக ஆயிடுச்சு பாருங்க, பொழு பொழுன்னு. அந்த தோல் வந்து எடுத்துடணும். அந்த இதில் ப்ரௌன் கலர் இருக்கக்கூடாது. தேங்காய் அடியில் இருக்கிறத நம்ம எடுத்துட்டு இது வேணால் நல்லா இருக்கும், வெள்ளையாக இருக்கும். இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நம்ம எடுத்த தேங்காய் பூ எடுத்த கப்பாலே 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம வந்து 3/4 கப்பு சர்க்கரை எடுத்து வச்சாச்சு. இதை வந்து அந்த குக்கரில் நம்ம போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அதில் சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். நம்ம 1 கப்பு தேங்காய் பூவுக்கு நம்ம வந்து 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கோம். 1/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். இது நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சு வரட்டும். பாகு நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும். ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த பிளேட்டில் தான் நம்ம இந்த தேங்காய் பருப்பியை எடுத்து இதில் சேர்க்கணும். பாகு நல்லா வத்திக்கிட்டு வருது. சர்க்கரை கரைஞ்சி நல்லா வத்திக்கிட்டு வருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த பாகை வந்து எப்படி பதம் பார்க்கணுன்னா, நம்ம தொட்டு இந்த தண்ணியில் நம்ம தொட்டுட்டு அந்த பாகில் கை வச்சு இப்படி இப்படி அமுத்துனோம்னா ஒரு கம்பி பதம் வரும். அதுதான் பக்குவம். இப்போ அது கொதிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து தொட்டு பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தண்ணியில் இதை வச்சுட்டு தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்தோன்னா அப்படியே ஒரு கம்பி பதம் வரும் பாருங்க. அப்படி நல்லா தெரியலை உங்களுக்கு, பாருங்க நல்லா காட்டுறேன். இப்படி தொட்டு பார்த்தோன்னா அப்படி வரணும் கம்பி. இந்த பாருங்க, இப்படி வரணும். இப்படி வந்தால் போதும். இதுக்கு மேலே விட்டுறக்கூடாது, இதுக்கு முன்னாடியும் எடுக்கக்கூடாது. நம்ம அப்படி எடுக்கும்போது அந்த கம்பி வந்து ஒரு கம்பி அப்படியே வரணும், அவ்வளோதான். இதுதான் அந்த நூல் மாதிரி வருது பாருங்கள், இதுதான் கம்பி பதங்கிறது. அவ்வளோதான். இப்போ நம்ம தேங்காய் பூவை இதில் கொட்டிடலாம். இந்த தேங்காய் பூவை இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிறத இதில் கொட்டிடலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மிலே வச்சுக்கிட்டு நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். அடி பிடிச்சிடாம அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் இலக்கம் கொடுத்து தான் வத்தி வரும். எப்பவுமே கனமான இதில் வச்சு தான் அதெல்லாம் பாகு சம்மந்தப்பட்டதெல்லாம் கனமான பாத்திரத்தில் வச்சு தான் நம்ம செய்யணும். தேங்காய் பருப்பையை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். அந்த கெடவே கெடாது. நம்ம நல்லா வறுத்துட்றோம் ட்ரையாக, பாகும் நம்ம பதத்தோடு எடுக்கிறோம். அதனால ஒரு மாதம் வச்சுக்கலாம். அது சும்மாவும் நீங்கள் போட்டு செய்யலாம். அது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. டைரெக்டாக வறுக்காமலும் போடலாம், அவசரத்துக்கு செய்யலாம். ஆனால் ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. உடனே உடனே நம்ம சாப்பிட்றணும் அந்த மாதிரி. இது கொஞ்சம் வத்தட்டும்.
இன்னும் வத்தணும். அந்த பாகு வந்து தேங்காவும் அதுவும் ஒன்றா நல்லா பிடிச்சி நல்லா வரணும். அந்த பாகு அந்த தேங்காயில் உள்ள பாலெல்லாம் எப்படி இருந்தாலும் இறங்கும், அதெல்லாம் வத்தணும். அது அவ்வளோ நல்ல ஒரு ஹெல்த்தியானது. இது நல்லா செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் இருக்கணும், இருக்கட்டும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி உருண்டு வரணும், இப்படி வரணும் பக்குவங்கிறது. இப்போ இதுதான் பக்குவம். அப்படி எடுத்து போடுறது நல்லா கெட்டியாக அப்படி இந்த மாதிரி விழுகணும். அதுக்கான ரொம்பவும் ட்ரையாக விடக்கூடாது. இந்த மாதிரிலே செய்யுங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, நல்லா வரும் தேங்காய் பருப்பி. இப்போ நமக்கு கெட்டியாக பாருங்கள், இப்படி வரணும். இந்த மாதிரி வர்ற ஸ்டேஜில் நம்ம அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிடணும். இப்போ எடுத்து நம்ம அந்த பிளேட்டுக்கு கொட்டிடலாம். இப்போ இந்த பிளேட்டில் கொட்டியாச்சு. இதை நம்ம அந்த நெய் தடவின ஸ்பூனில் நம்ம இதை எடுத்து பரப்பி விட்டுக்கலாம். நம்ம இந்த பிளேட்டில் கொட்டி வச்சாச்சு. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் லேசான சூட்டில் நம்ம பீஸ் போடணும். இப்போ லேசான சூட்டில் நம்ம லேசாக கத்தியால் லைட்டாக பீஸ் போட்டுக்கலாம். இருக்கட்டும். லைட்டாக போட்டோம்னா அப்புறம் ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். இப்படி எடுத்தோம்னா நவுந்து வரணும், இந்த மாதிரி வரணும் பார்த்தீங்களா? நீங்கள் இன்னும் அளவு கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் அளவை சேர்த்துக்கோங்க, கூட்டிக்கோங்க. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா சூப்பரான தேங்காய் பருப்பி செஞ்சு வச்சாச்சு. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். தேங்காய் திருவி வச்சுட்டா வேலையே முடிஞ்சிச்சு, டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நமக்கு முடிஞ்சிச்சுன்னு. வாங்க, நம்ம சூப்பரான தேங்காய் பருப்பி ஈஸியான முறையில் நல்லா டேஸ்டியாக செஞ்சு வச்சுருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.